வெண்ணிலா கபடி குழு, குள்ளநரி கூட்டம், நீர் பறவை, ஜீவா போன்ற அழுத்தமான திரைக்கதை அமைந்த படங்களில் நடித்து வந்த விஷ்ணு முதன் முதலாக ஒரு முழு நீள நகைச்சுவை படத்தை முயற்சி செய்துள்ள படம் தான் வேலைன்னு வந்துட்ட வெள்ளைக்காரன். அதே போல் டார்லிங், யாகாவாராயனும் நாகாக்க, கோ 2 என சீரியஸ் படங்களின் ஹீரோயினான நிகில் கல்ராணியும் முதன் முதலாக நகைச்சுவை வேடத்தில் அதே சமயம் போலீஸ் கதாபாத்திரத்தில் நடித்துள்ளார். இவ்வாறு இருவருக்குமே ஒரு புதிய அனுபவத்தை கொடுத்திருக்கும் இந்த படம் நாளை தமிழகம் முழுவதும் வெளியாக உள்ளது. இளைய தளபதி விஜய் நடித்த துள்ளாத மனமும் துள்ளும், அஜித் நடித்த ராஜா, பூவெல்லாம் உன்வாசம் போன்ற பல படங்களை இயக்கிய எழில் இயக்கிய இந்த படமும் அவருடைய வெற்றி பட பட்டியலில் இணையும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. எங்கேயும் எப்போதும், இவன் வேற மாதிரி போன்ற படங்களுக்கு இசையமைத்த ஸ்ரீ சத்யா இந்த படத்திற்கு இசையமைத்துள்ளார். மேலும் இந்த படம் விஷ்ணு, எழில் மற்றும் சத்யா ஆகிய மூவருக்குமே 10வது படம் என்பது ஒரு அபூர்வ ஒற்றுமையாகும். விஷ்ணு, சூரி நடித்த படங்கள் அனைத்துமே பெரிய வரவேற்பை பெற்ற நிலையில் மீண்டும் ஒரு முறை இந்த படத்தின் மூலம் இணைந்து தயாரிப்பாளருக்கு வெற்றியை தேடி தருவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. ஆடுகளம் நரேன், ரோபோ சங்கர், வையாபுரி, மொட்டை ராஜேந்திரன் உள்பட பலர் இந்த படத்தில் துணை நட்சத்திரங்களாக நடித்துள்ளனர். விஷ்ணு மற்றும் எழில் இணைந்து தயாரித்திருக்கும் இந்த படத்தின் விமர்சனத்தை நாளை பார்ப்போம். மேலும் சினிமா செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும்.